இந்த இடம் பெரியார் நகர். எனக்கு தெரிந்து கொண்ட ஒரு விஷயத்தை உங்கள் எல்லோரிடமும் சொல்லப்போகிறேன். Amoebic dysentery, இதை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய மாப்பிள்ளை அவர் தான் சொன்னார், Amoebic dysentery. அதை தேடி பார்த்தேன். தேடி பார்த்தோன்னே பல தகவல் கிடைச்சது. டிசென்ட்ரின்னா நமக்கு தெரியும், பேதிம்பாங்க. அமீபிக் அப்படின்னா அமீபா. அமீபாங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி, பாக்டீரியா என்று சொல்லலாம். அது எப்படி நம் வயிற்றுக்குள் போகிறது என்பார். கை சுத்தம் இல்லாமல் இருப்பது, ஹைஜீனிக் என்று சொல்கிறோமே, அந்த வகையில் அதை பின்பற்றாமல் இருப்பது, கையுடைய நக கண்களில் அழுக்கு படிந்திருப்பது, அதன் மூலம் வயிற்றுக்குள் போவது, சில கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மிக முக்கியமாக சுத்தம் இல்லாமல் நாம் சாப்பிடுவது. பொதுவாக அது மலத்தில் தான் இருக்கும். அந்த நாம் கையெல்லாம் சுத்தமாக கழுவாமல் அப்படியே சாப்பிடும் பொழுது நம் உடலில் இருந்தால் அது நமக்கு வந்துவிடும். நாம் பல ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுகிறோம், நான் சாப்பிடுகிறேன். அப்படி அதை கையாள்பவர்கள் கையில் சுத்தம் இல்லை என்றால் அதன் மூலம் பரவக்கூடும். இதெல்லாம் பல காரணங்கள் தான். அதனால்தான் இந்த அமீபிக் டிசென்ட்ரி. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, காலையில் சாப்பிட்டது மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால் அல்லது சாப்பிட்டதுக்கு அப்படியே அது வயிற்றுலேருந்து வெளியே போயிடும். அது டிசென்ட்ரி கிடையாது. ஆனால் வயிற்றில் ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அழுத்தம் ஏற்பட்டு அதை வெளியேற்றி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால்தான் இது ஒரு வருடத்திற்கு மேலாகவே இருக்கிறது. அதே மாப்பிள்ளை சொன்னார், நீங்கள் போய் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள், அவர் உங்களோட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் சரியான உங்களுக்கு சிகிச்சை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னார். நான் கொஞ்சம் தேடுதல், கூகுளில் எப்போவுமே தேடுவேன். அப்படி தேடும் பொழுது ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்கிறது, மெட்ரோனிடசோல் அப்படின்னு ஒரு டேப்லெட்ஸ் இருக்குது. அந்த டேப்லெட்ஸை ஒரு கோர்ஸ் 7 நாட்கள், 14 நாட்கள் அல்லது 15 நாட்கள் அதை நாம் சாப்பிட்டால் அந்த அமீபா சுத்தமாக வயிற்றுக்குள் இருந்து நீக்கப்படும், அழிக்கப்படும் என்பதுதான்.
Amoebic dysentery. இது வயிற்றுல தங்காது. சாப்பிட்ட மலம் போகிறது நல்லது தான். ஆனால் சாப்பிட்ட உடனே காலை சாப்பாடு முன்னாடியே நம்ம கழிச்சிடுறோம், சாப்பிட்றோம். ஆனால் மத்தியான சாப்பாட்டுக்கு முன்னாடியோ அல்லது சாப்பிட்ட உடனோ அது வெளியேறி விடுது. அதை தான் அந்த Amoebic dysentery என்று அந்த வார்த்தையை சொல்கிறார்கள். அதை பார்த்தும் புரிந்து கொண்டேன். பலர் இப்படி கஷ்டப்படலாம். இது கஷ்டமாக இல்லை. ஆனால் எங்காவது நாம் பயணம் செய்ய வேண்டுமென்றால் வயிறு சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் போக முடியும். வயிற்றில் இது போல பிரச்சனை இருக்கும் பொழுது நாம் வெளியே சென்றால் எங்கே போய் மலம் கழிப்பது, எந்த இடத்திற்கு தேடி போவது, இது போன்ற பிரச்சனைகள் வரும். வந்ததுண்டு எனக்கும். அதனால்தான் அதை பெரிதாக தெரிந்து கொண்டு அதை பற்றி எனக்கு உள்ள பிரச்சனை எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் பதிவிடுகிறேன். எனவே நண்பர்களே, உங்களுக்கும் அது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் நான் உங்களுக்கு சில வழிமுறைகளை சொல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது போன்று குழந்தைகளுக்கு வரும், பெரியவர்களுக்கு வருவது அரிதுதான். ஆனால் அப்படி வந்துவிட்டால் அதற்கு சரியான வைத்திய முறை இருக்கிறது, மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்து மாத்திரைகள் இருக்கிறது, அதன் மூலம் நான் நீக்க முடியும் என்று சொல்லி இதை உங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்தில் தான் இதை நான் பதிவிடுகிறேன்.